ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு பயோகிராஃபி தான் பார்க்க போறோம். சிறகடிக்க ஆசை அப்படின்னு இந்த சீரியல் எல்லாருக்குமே பொதுவாகவே தெரிஞ்சிருக்கும். அந்த சீரியல்ல கிட்டத்தட்ட ஒரு வில்லி கேரக்டர் சூப்பராகவே வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கிற ரோகிணி யாரு, உண்மையாவே அவங்க பேர் என்ன, அவங்க எந்த ஊர்ல பிறந்தாங்க, வளர்ந்தாங்க, கல்யாணம் ஆயிடுச்சா, முக்கியமா டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரியான ஒரு விஷயமெல்லாம் போகுதுல்ல, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத இந்த வீடியோல உங்களுக்கு ஃபுல்லா சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிறகடிக்க ஆசை ரோகிணியோடைய உண்மையான பேர் சல்மா அருண். சோ சல்மா அருண் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரை கேட்கும் போது முஸ்லீமோட பேரும் இருக்கு, ஹிந்துவோட பேரும் இருக்கு, இவங்க எந்த ரிலீஜனை சார்ந்தவங்க அப்படின்ற ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு அந்த பிளாஸ்ட் உடைய போது சோ நம்மளுடைய ரோகிணியா இருக்கிற சல்மா அருண் அவங்க வந்துட்டு ஹிந்து தான். சோ அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க பேரை சல்மான் வச்சிருக்காங்க அப்படின்றதுனால அவங்க வந்து நான் ஹிந்து தாங்க, முஸ்லீம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ அருண் யாரு அப்படின்ற இந்த கேள்விக்கான பதில் லாஸ்ட்ல உங்களுக்கு சொல்றேன். சோ அவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில தான். ஏன்னா அவங்க எங்க படிச்சிருக்காங்க தெரியுமா? சென்னையில இருக்கிற சென்ட் ஜோசப் காலேஜ்ல தான். சோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரொம்ப அழகா இருக்காங்க அப்படிங்கிறதுனால அப்போலாமே வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆசை இருந்திருக்கு, மாடலிங்ல போகணும், நடிக்கிறதுக்கு போகணும், நம்ம வந்து அழகா இருக்குமே அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொன்னதுனால அவங்க மைண்ட்குள்ள அதை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. என்ன
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு ரொம்ப யோசிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு மாடலிங்ல சின்ன சின்ன வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குது. அண்ட் உங்களுக்கு தெரியுமா, அவங்க கிட்டத்தட்ட 13 அட்வர்டைஸ்மெண்ட் மேல பண்ணிருக்காங்க.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அதுவும் கவர்மெண்ட் ஆட்ஸ்ல, டாப்பான ஆட்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆட் எல்லாம் பண்ணிருக்காங்களாம்.
பின்னால ஒரு கூட்டமே நிக்குது.
ஆனா நம்மளுக்கு இது வரைக்கும் இவங்க அதை நடிச்சிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு தெரிஞ்ச மாதிரியான எந்த ஆடுமே அவங்க வந்து நம்மளுக்கு நல்ல ஃபேம் ஆகல அப்படின்றதுதான் சொல்லணும்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
அவங்க கிட்ட போயிட்டு கேட்கும் போது அதான் சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்துட்டு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு, நான் நிறைய வந்து நடிச்சிருக்கேன், ஆனாலும் எனக்கு ஒரு நல்ல ஃபேம் கிடைச்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சீரியஸா கிடையாது. ஆனா எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சிறகடிக்க ஆசையில வந்து நான் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா என்னை எல்லாரும் ரெகக்னைஸ் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் நான் பட்ட கஷ்டங்கள் என்ன அப்படின்றத வந்துட்டு ஒரு ஸ்கெட்சா போட்டு சொல்லும் போதுதான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல அவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்னு அந்த விஷயமும் உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. டிசம்பர் 8, 1993ல தான் அவங்க பிறந்திருக்காங்க. அப்போ உங்களுக்கு விஜய் டிவி தான் லைஃப் கொடுத்ததா, அதுல வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ரொம்ப ஃபேமா இருக்கீங்களா அப்படின்னும் போது, யோ மூடியா வாய, ஆல்ரெடி விஜய் டிவில நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிருக்கேன், நிறைய சீரியல் பண்ணிருக்கேன், அதெல்லாம் நீங்க என்ன கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கீங்களா, அப்ப சாம போங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன உண்மையா அப்படின்னு கேட்கும்போது ஏஸ் அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு இந்த சீரியல்ல நடிச்சிருக்காங்க விஜய் டிவில வந்ததுல. அண்ட் பாரதி கண்ணம்மாவில ஒரு ரோல் பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? லாஸ்டா ஒரு டாக்டர் பிரியான்ற மாதிரிலாம் ஒரு ரோல் வந்திருந்தாங்க. அண்ட் அகெயின் வந்துட்டு ராஜாராணி சீசன் 1 and 2 ரெண்டுத்துலயுமே வந்துட்டு அவங்க ரோல் பண்ணிருக்காங்க. நான் பண்ணது எல்லாமே குட்டி குட்டி ரோல் தான், பட் அதுல வந்துட்டு அந்த டைமுக்கு என்ன வந்து ஓ நீங்க தானே வந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்ற விஷயத்த பார்த்துட்டு ரசிகர்கள் ஆளுக்கு ஒரு விஷயமா பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏமா அவன் அவன் சாதிக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்படுறான், என்னென்னவோ பண்றான்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்துக்குமே பணம் வாங்கிட்டு தானே பண்ணீங்க அப்படின்னா நெகட்டிவான ஒரு ஸ்பிரிட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஐயோ இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இங்க விஜய் டெலிவிஷன் வந்தீங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு நல்ல ஸ்பிரிட்டும் இருக்கு. ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு நல்லது கெட்டது அப்படின்னு இருந்தாலும் அவங்க பட்ட கஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ரொம்ப ஆவரேஜ் அப்படின்றது தான் அதிகமான ஓட்ஸ் இருக்கு. அண்ட் நீங்க என்ன நினைச்சீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இதையும் தாண்டி இந்த சீரியல்ஸ் எல்லாம் அவங்க நடிச்சுட்டே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஜி டிவில வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஷோக்கு போயிருக்காங்க. ஒரு அண்ணின்ற ஒரு கேரக்டருக்கு, அண்ணி எஸ் அண்ணின்ற ஒரு கேரக்டருக்கு போயிருக்காங்க. ஆனா அங்கேயும் வந்துட்டு அவங்களுக்கு சொல்ற மாதிரி டெய்லி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் அவங்களுக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சிறகடிக்க ஆசை வந்திருக்கு. அண்ட் இதுல கிட்டத்தட்ட அவங்க வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு வில்லி ரோல் இல்லையா, இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பிடிச்ச எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் சந்தோஷமா பேச, நெகட்டிவா பேசன்னு ஏதோ ஒண்ணு என்னை பத்தி பேசுறீங்க, அதுவே எனக்கு சந்தோஷம் மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அகைன் எல்லாரும் கேட்ட லாஸ்ட் கொஸ்டின், அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரியும். பட் அவங்க ஹஸ்பண்டை பத்தி எந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன விஷயம், டிவோர்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா சீரியஸா நோங்க. சல்மா அருண் அப்படின்னு இந்த பேர்ல இருக்கிற அந்த அருண் தான் அவங்க புருஷன். ஸோ அவரை பத்தி வந்து பெருசா பேசுறதுக்கு அவருக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றதுனால நான் எதுவுமே பேசுறது இல்லை. அவர் என்னோட பியூரான ஹஸ்பண்ட், அண்ட் அவரோட சப்போர்ட்டை தான் நான் இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கேன், நான் சாதிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு விஷயத்தையுமே அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் என்னை பத்தி நெகட்டிவான விஷயங்கள் பேசாதீங்க அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. அண்ட் அகைன் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பையன் இருக்கான், அவன் பேரு ஆடவ். இவங்களுக்கு 2017ல கல்யாணம் ஆயிருக்கு. அண்ட் 2018ல குழந்தை பிறந்திருக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும், இன்ஸ்பிரேஷனலான நிறைய ஸ்டோரிஸ் தெரிஞ்சுக்கணும், நிறைய யூடியூபரை பத்தி, நிறைய செலிபிரிட்டிஸை பத்தி, யாரை பத்தினாலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ரோகிணி பட்ட இந்த கஷ்டங்கள் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கீழே சொல்லுங்க. And thank you so much for வாட்சிங் this video. Bye.